வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய செய்தி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப கர்நாடகாவில் இருக்கிற மங்களூருவை சேர்ந்த பிரஜ்வால் ஷெனாய் அப்படின்ற ஒரு இளைஞர் தன்னுடைய ஹீரோ ஸ்ப்ளெண்டர் பைக்கு, அதாவது கிட்டத்தட்ட 25 வருடம் பழைய ஒரு ஹீரோ ஸ்ப்ளெண்டர் பைக்கு, அந்த பைக்கில் தன்னுடைய அப்பா கூட சேர்ந்து இமயமலைக்கில் இருக்கிற லடாக்கு வந்து பைக் ரைடு போயிருக்காரு டபுள்ஸாக. இந்த விஷயம் வந்து இந்தியா முழுவதும் சமூக வலைதளத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ஏன்னா 350 cc bullet அந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிகள் தான் லடாக் போக முடியுன்ற சூழலில் ஒரு 100 cc bike, அதுவும் ஸ்ப்ளெண்டர் வச்சுக்கிட்டு தன் தந்தையோடு அவர் லடாக் போனது ஒரு எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. இதை சமூக வலைதளம் மூலமாக கேள்விப்பட்ட ஹீரோ மோட்டோ கார்ப்போட CEO Munjal அப்படின்றவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்காரு. என்னடான்னா, அவங்க இப்போ புதுசாக லிமிட்டெட் எடிஷன் தயார் பண்ணிகிட்ருக்கிற ஹீரோவோட சென்டினியல் அப்படின்ற ஒரு பைக், அதாவது இது கரிஷ்மா XMR வந்ததில்ல, அந்த வண்டியை பேஸ் பண்ணி தயார் பண்ணப்பட்ட ஒரு 236 cc ஒரு லாங் டிரைவ் வண்டி. அந்த வண்டியை அவங்க லிமிட்டெட் எடிஷனாக ஒரு 100 வண்டி மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுலேயே 75 வண்டிகளை வந்து அவங்க வந்து ஆக்ஷன் மூலமாக, ஏலம் மூலமாக விற்றுட்டாங்க. அதில் ஒரு வண்டியை வந்து அவங்க ஹீரோ மோட்டோ கார்ப் வந்து இந்த பிரஜ்வால் ஷெனாய்க்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. இது எப்படிடா அப்படின்னு கேட்டால், 25 வருஷம் பழமையான ஒரு வண்டி எடுத்துகிட்டு இவர் லடாக் போனது வந்து ஹீரோ மோட்டோ கார்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயமாயிடுச்சு. இது சமூக வலைதளமாக மூலமாக கேள்விப்பட்ட அவங்களோட சேர்மன் வந்து இந்த 13 லட்ச ரூபா வேல்யூ உள்ள ஒரு வண்டி அவருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. இந்த கரிஷ்மா சென்டினியல் லிமிடெட் எடிஷன் அப்படின்ற மாடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டியோட விலை 13 லட்ச ரூபா அப்படின்றாங்க. அதுவும் குறைந்தபட்சம் வெறும் 100 வண்டி மட்டும்தான் அவங்க தயார் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த வண்டி தயார் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வண்டிக்கு வந்து இந்தியாவிலேயே ரொம்ப நிறைய வேல்யூ இருந்திருக்கு. ஆக்ஷன்லேயே நிறைய ரேட்டு போயிருக்கு அந்த வண்டி. அந்த வண்டியை அவர் கொடுத்ததில் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. அநேகமாக அவங்க அப்பா வாங்கி நீண்ட நாள் ஓட்டின வண்டியை அவரும் கண்டினியூவாக ஓட்டியிருப்பார் போல் தெரியுது. அந்த வண்டி தான் அங்கே ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு பக்கம் அவருடைய ஸ்ப்ளெண்டர் பழைய வண்டியும், இன்னொரு பக்கம் வந்து அந்த ஹீரோவோட சென்டினல் வண்டி இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பழைய பொருட்களை நம்ம தூக்கி போடாமல் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறோமோ அதனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய பலன் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்றது இந்த வீடியோ மூலம் நமக்கு தெரிய வருது. உங்கள் வீட்டையும் அந்த மாதிரி ஏதாவது பழைய பொருட்கள் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் என்ன பலன்றதையும் சொல்லுங்கள். நன்றி.